சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க போகிறோம். சிம்மம் ராசி மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் இப்போ நம்ம முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுவரை ஏகப்பட்ட கஷ்டங்களால் பாதிக்கப்பட்டு வந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே மாதம் வரை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் அதன் பிறகு நடக்கப் போகும் ஒரு முக்கிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையவே மாற்றப் போகிறது. இந்த புத்தாண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலாபலன்களை கொடுக்க போகிறது என்பதையும் பார்க்கலாம். புத்தாண்டு மிகவும் ஸ்பெஷல். ஏனென்றால் இந்த வருடம் மூன்று பெயர்ச்சிகள் நடக்கப் போகின்றன. சனி பெயர்ச்சி மார்ச் மாதத்திலும், குரு பெயர்ச்சி மே மாதத்திலும், தொடர்ந்து அதே மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சிகளும் நடக்கப் போகிறது. இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளித்தரப் போகிறது. அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை போன ஆண்டை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த ஆண்டு அவ்வளவு நன்மை பயப்பதாக இல்லை. ஆனாலும் மே மாதத்திற்கு பிறகு பல்வேறு யோகங்களை அள்ளித்தரப்போகிறது. ஏழாம் இடத்தில் சனி உட்கார்வதால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, மற்றவர்கள் மூலம் பிரச்சனை, கணவன் மனைவியின் உடல் நலத்தில் பிரச்சனை, குடும்பத்துக்குள் சண்டை போன்றவை ஏற்பட்டிருக்கும். லாபஸ்தானத்தில் குரு அமரப்போவதால் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். குழந்தைகளுக்கு நன்மை ஏற்படும். மூத்தவர்களுக்கும் நன்மைகள் ஏற்படும். மூத்தவர்கள் மூலம் நன்மைகள் நடக்கும். நிறைய பேருக்கு பதவிகள் இப்பொழுது வந்து சேரும். பதவிகள் உயர்வு வரும். பாராட்டு மலைகள் குவியும். மாலைகள் தேடி வரும். பெரிய பெரிய படிப்புகள் படிப்பீர்கள். மே மாதத்திற்கு பிறகு சூப்பராகவே இருக்கும். இந்த வருடத்தில் குருவின் மாற்றம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளித்தரப் போகிறது. உங்களுக்கு சொர்ண கவசம் போல நின்று காப்பார் குரு பகவான். குருவின் பார்வையால் உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகிறது. லாபஸ்தானத்தில் குரு அமர்வதால் மிகப்பெரிய மரியாதைகளை பெறுவீர்கள்.
பதினோராம் இடத்தில் குரு உட்கார்வதால் தான் அது போன்ற மரியாதைகள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, திருமணம், புத்திர பாக்கியம் என எல்லாமே இந்த வருடத்தில் நடக்கும். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல யோகங்கள் உண்டாகும். நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். லைஃப் ஸ்டைல் மாறும். நல்ல பணம் காசு வந்தாலும் நீங்கள் வெளியில் போய் சொல்லக்கூடாது. எட்டாம் இடத்தில் மூன்று கிரகங்கள் உட்காரும்போது உங்களுடைய வளர்ச்சி குறித்து யாரிடம் சொன்னாலும் கண் திருஷ்டி பட்டுவிடும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் வரை இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் இருந்து அஷ்டமத்து சனி ஆரம்பிக்கப் போகிறது. சிம்மத்தில் பிறந்த அரசியல்வாதிகள் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். சிம்மம் என்றால் சிவகங்கை, சிதம்பரம் போன்ற பகுதிகளில் இருக்கும் அரசியல்வாதிகள் சட்ட சிக்கல்களில் சிக்குவார்கள். அரசு நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள், அரசியல்வாதிகள், மத்திய அரசு துறைகளில் இருப்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கேது லக்கணத்தில் அஷ்டமத்தில் சனி, ராகு, சூரியன், சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்கு மிக மிக கவனத்துடன் இருக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களில் இரண்டு பேர் உடல் நலனில் கட்டாயம் பிரச்சனை ஏற்படும். ராகு கேது பெயர்ச்சி பெரிதாக நல்லது செய்யாது. ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை உண்டாகும். தேவையில்லாத சட்ட சிக்கல்களும் உண்டாகும். அமைதியுடன் இருப்பதும் அங்கிருந்து விலகி செல்வதும் மிகவும் நல்லது. நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மே மாதத்திற்கு பிறகு இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரும். வண்டி வாகனங்களில் செல்பவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். பெண்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. பெரியவர்களின் உடல் நலனிலும் கவனம் செலுத்த வேண்டும். சிம்மத்தை பொறுத்தவரை உடல் நலனில் உளவியல் பிரச்சனை ஏற்படாமல் காத்துக்கொள்வது மிகவும் நல்லது. அனுமன் கவசத்தை கேட்பது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். வசதி இருப்பின் வீட்டில் ருத்ர ஜபம், யோகம், ஹோமம் செய்வது மிக மிக யோகத்தை கொடுக்கும். நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபடுவது நல்லது. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் மே நவம்பர் மாதங்களில் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். உங்களுக்கு நூறு சதவீதத்தில் எண்பது சதவீதம் நன்மையே கொண்டு வந்து இந்த வருடத்தில் சேர்க்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.